உடம்புல உள்ள
கால் கை உடம்பு எல்லாமே இதில் வேலை செய்யணும். அப்படி தான் அந்த தொழில் நடக்கும்.
இது ரொம்ப கஷ்டங்களா?
ஆமாம், கஷ்டம்தான்.
இல்ல புதுசா வர்றவங்க எப்படி செய்யறாங்களா எப்படி?
புதுசாக வரமாட்டாங்க, தொழிலுக்கு வரமாட்டாங்க. புதுசாக வரமாட்டாங்க. தொழிலுக்கு வந்தது யாருமே கிடையாது. 40 வயசுக்குள்ள பசங்க யாருமே வருமா? எங்கள் பையனை வந்து அந்த தொழிலுக்கு வச்சு வந்து விடமாட்டேன். இப்போ வந்து வாரிசு இல்லாத தொழில். 10 வருஷத்துக்கு தொழிலே கிடையாது. 10 வருஷம் போனால் தொழிலே கிடையாது. தொழில் செய்யறதுக்கு ஆள் கிடையாது. 70 வயசு 80 வயசு 60 வயசு பசங்க தான் நீங்கள் அட்டன் பண்ண முடியும் இப்போதைக்கு. இது வந்து இதில் வந்து ஹேண்ட்லூம் வந்து 80க்கு 100 80 கைத்தறி நெசவு, பவுத்தறி கையில் நெசவு, கைத்தறி லுங்கி மட்டும்தான்.
லுங்கி மட்டும் செய்றீங்க. ஒரு லுங்கி செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு லுங்கி செய்யறதுக்கு அப்படி பார்த்தோன்னா 6 மணி நேரம் ஆகும்.
6 மணி நேரம்.
ஆமாம், 12 மணி நேரம் செஞ்சால் 2 லுங்கி நெய்யலாம்.
6 மணி நேரம் ஒரே இடத்துல உட்காரணுமா?
உட்காந்து போயிட்டு வந்து செய்யலாம் போகலாம், ஒன்று இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆனா ஒரு லுங்கி ரெடியாக 6 மணி நேரம் ஆகும்.
6 மணி நேரம் ஆகும். 2 லுங்கி நெய்யத்துக்கு 12 12 12 13 12 மணி நேரம் ஆகும். காலைல 6 மணி சாயங்காலம் 6 மணி 2 லுங்கி நெய்யலாம். ஆனால் வருமானம் அதில் கிடையாது. அது 2 லுங்கி வச்சா 300 400 தான் கிடைக்கும். ஒரு கொத்தனார் வந்து என்ன பண்ண வேலை செய்கிறான், ஒரு 8 மணி நேரம் வச்சுட்டு 1200 வாங்கி போகிறான் கொத்தனார். இந்த தொழில் வந்து வற்புறுத்தி வராதுக்கு காரணம் தான்.
ஒரு நாளைக்கு 8 லுங்கி செஞ்சா உங்களோட கூலி எவ்வளோ?
2 லுங்கி செஞ்சால் ஒரு 400 300 350 தான் கிடைக்கும்.
எவ்வளோ?
200 ரூவா வச்சுங்கோ.
ரெண்டு லுங்கிக்கு?
ஆமாம், 2 லுங்கி 800 400 ரூவா.
இல்லைம்மா, இல்லைங்க இல்லைங்க, அந்த அளவுக்கு கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இந்த தொழில் ரொம்ப அழிஞ்சிக்கிட்டு வருது. விவசாயிக்காவது இப்போ வந்து கவர்மெண்ட் ஓரளவுக்கு சலுகை தராங்க. இதுக்கு அந்த அளவுக்கு இல்லை. என் பெயர் குமார்.
நெசவாளிக்கு ஒன்றும் எந்த அளவுக்கு இல்லை.
இல்லை, நெசவாளி கிடையாது. இந்த என்னுடைய வாரிசுகள்லாம் இந்த தொழிலே தொட விடலை. எங்களோட அந்த தொழில் போனோம் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது.
நெசவு பண்றது கஷ்டமா ஈஸிங்களா?
நெசவு ரொம்ப கஷ்டங்க. அதை செஞ்சால் தான் கூலி. நெசவு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். மழை பெஞ்சா முடியாது, வெயில் காஞ்சாலும் உடம்பு தாங்காது. அந்த மழை
நெசவு பண்றதுக்கு என்ன பொதுவா என்னென்ன உபகரணங்கள்லாம் தேவை?
அது வந்து முதல்ல தார் திரிக்கிறது, அச்சு புனைக்கிறது, பாவு ஆளை ஓடுறது, ஆளை ஓடணும். அப்புறம் வந்து பாவு தோய்வாங்க, இந்த கஞ்சிலாம் போடுவாங்க. அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த தறி தொழிலுக்கு வரும். தறி தொழிலுக்கு தறிக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து 8 லுங்கி ஒரு இது பாவு தோஞ்சி தான் 8 லுங்கி நெய்யலாம். 8 லுங்கி 5 நாள் உக்காந்து நெய்ச்சா தான் 5 நாள் ஆகும். ஒரு நாளைக்கு எங்களுக்கு வந்து 250 300 ரூபா தான் வரும்.
இந்த நெசவு தொழிலை நம்பி எத்தனை மக்கள் இருக்காங்க?
நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாம் செக்யூரிட்டி வேலைக்கு அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. அதில் வந்து இப்போ வந்து இந்த தறி தொழில் ரொம்ப கம்மி தான்.
விவசாயம் பண்றது கஷ்டமா நெசவு பண்றது கஷ்டமா?
விவசாயம் கஷ்டம்தான். இருந்தாலும் அது வந்து கவர்மெண்ட்டு அதை பார்த்துக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த தொழிலில் கஷ்டப்பட்டாலும் ஏதோ கொஞ்சம் பலன் இருக்குது. மிஷின் வந்து பவர்லூம் தறியெல்லாம் இருந்தது. அது வந்து அந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. வந்து அந்த சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு அந்த மெயின் இடத்துலலாம் எடுத்துட்டாங்க. அது வந்து எங்கன்னா ஒரு கிராமத்தில் தான் ஏன்னா இருந்தால் இருக்கலாம். இப்போ இது வந்து இந்த தொழில் வந்து கைத்தறி லுங்கிலாம் வந்து தரமான லுங்கி, மிஷின் லுங்கிலாம் வந்து அந்தளவுக்கு தரம் கிடையாது. அவ்வளோதான்.
மிஷின்ல நெய்யறது லைஃப் வராது.
ஆஹா, லைஃப் வராது, லாங் லைஃப் வராது. இது வந்து லேசாகவும் இருக்கும். அது வந்து சொர சொரப்பாகவும் உடம்புல இருந்தால் அது ஒரு மாதிரியாக இருக்கும். இது வந்து உடம்புல இருந்தால் எந்த இதுவும் தெரியாது. இந்த லுங்கி
தறி உற்பத்தி பண்றீங்கல்ல, அது ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க?
ஒரு வருஷத்துக்கு ஒரு 55 பாவு வரும். 55 பாவுனாக்கா அது வந்து 5 நாளைக்கு ஒரு பாவனா கணக்கு போடுங்க. 5 நாள் 6 நாள் வரும். 55 60 பாவு வரும்.
இதுல அதிகமா லேடிஸ்க்கு அதிக வேலையா, ஜென்ஸுக்கு அதிக வேலையா?
ஜென்ஸுக்கு தான் அதிக வேலை. லேடிஸுக்கு வந்து இந்த அச்சு புனைப்பாங்க, அவ்வளோதான். தறி அந்த அளவுக்குலாம் அவங்க நெய்ய மாட்டாங்க. அந்த தொழில் வந்து அச்சு புனைப்பாங்க, தாத்திரிப்பாங்க லேடிஸுங்க. அது கொஞ்சம் அவங்களுக்கு கம்மி தான். அவங்களுக்கு நெசவு இது கூலி கம்மி தான் அவங்களுக்குலாம்.
அடுத்த கேள்வியா?
எந்தெந்த ஊரில் இந்த தொழில் அதிகம் பண்ணுறாங்க?
ஆற்காடு, குடியாத்தம், இந்த ஊரில் ரொம்ப ஒரு இப்போ வந்து 100க்கு 10% கூட கிடையாது. இந்த குன்றத்தூரில் 100க்கு 10% கூட கிடையாது. குடியாத்தில் வந்து ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு. ஆற்காடும் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. காஞ்சிபுரத்தில் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு.
இப்ப இருக்கிற மக்கள் ரெடிமேட் துணி வாங்குறாங்களா இல்ல விட்டு துணி எடுத்து தைக்கிறாங்களா?
ரெடிமேடு துணி தான் நிறைய எடுக்கிறாங்க இப்போ.
அரசாங்கம் இந்த நெசவு தொழிலுக்கு எதுனா உதவி செய்கிறாங்களா?
அரசாங்கம் இந்த நெசவு தொழிலுக்கு சொசைட்டி மூலியமாக தான் செய்வாங்க. நாங்கள் வந்து தனியார் நிறுவனமாக நடத்துகிறோம். நாங்கள் தனியாக சொசைட்டி நடத்தலை, தறி நெய்யுதுன்னு சொல்கிறோமே. கவர்மெண்ட்டு சலுகைன்றது தறிக்காரங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து எங்களுக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. நாங்கள் வந்து வேலை செய்கிற வரையிலும் கூலி குத்தமாக வேலை செஞ்சோமா அதோட சரி. கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து நாங்கள் அந்த சலுகை எதிர்பார்க்கல, கொடுக்கவும் இல்லை எங்களுக்கு. இப்போ ஒரு வேலை செஞ்சால் கொடுக்குறாங்கல்ல, கடைசியாக இன்சூரன்ஸு அது இதுன்னு, அந்த மாதிரி நாங்களும் யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. வேலை செஞ்சாங்களா கூலி குத்தமா அதோட சரி. அதே தான் கவர்மெண்ட்டும் எங்களுக்கு எதுவும் சலுகையும் கொடுக்கறது இல்லை.
தரமாட்டாங்க.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அது கேவலமாக நினைக்கிறாங்க யாருமே. ஏன்னாக்கா இது வேலை வெட்டி இல்லாதவன் செய்கிற தொழில் மாதிரி நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது இந்த தொழிலுக்கு. புரியுதா அவனுக்கு? இது வந்து தொழில் வந்து தொழிலே நினைக்கிறது கிடையாது. இது வந்து வந்து வேஸ்ட்டாக வேஸ்ட்டு வேலை இல்லாத படிக்காதவன் செய்கிற தொழில் மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஏன் இதுவும் ஒரு தொழில் தானே ஐயா?
தொழில் தான் நினைக்கிறீங்க, இதில் வருமானம் இல்லைங்க. பொண்ணை கொடுத்தா கஷ்டப்படும் பொண்ணு. நம்ம வீட்டில் அவங்க நம்ம பொண்ணு வந்து அவங்க வீட்டில் போய் கஷ்டப்படக்கூடாது. சந்தோஷமாக தான் வாழ்க்கை. கஷ்டப்பட சொல்லிட்டு அவங்க வந்து பொண்ணை கொடுக்க மாட்டாங்க. இந்த தொழிலாக கொடுக்கவே மாட்டாங்க. அதில் கொடுக்குறானாக்கா அந்த தொழிலை ஈடுபட்டவங்க பொண்ணு தான் கொடுப்பாங்களே கண்டி வெளி பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
நெசவு தொழில் பண்றவங்க.
அவங்க தான் நானும் நெசவு தொழில் பண்ணுற பொண்ணு தான் கட்டிக்கினேன், அதான் அவங்க தான் கொடுத்தாங்க.
ஐயா, இன்னும் எத்தனை வருஷம் இருக்கும் அந்த நெசவு தொழில்?
இன்னும் ஒரு மேக்சிமம் வந்து அதிகபட்சம் 10 வருஷத்துக்கு அதுக்கப்புறம் இப்போ தொழிலே கிடையாது. இது வாரிசு இல்லாத தொழிலுங்க, போயிடுச்சு, அது போயிடுச்சு. இது வந்து 30-40 வயசுல யாருன்னா பார்க்குறாங்க. நீங்கள் பார்த்த வரைக்கும் 80 வயசு, 70 வயசு, 60 வயசு தான் பார்க்குறீங்க. 40 வயசு யாருன்னா பசங்களை பார்த்தீங்களா எங்கள் இது தொழிலில்? பார்க்க முடியாது. காரணம் என்னக்கா, நான் என் பிள்ளைய வந்து அந்த தொழிலை விட மாட்டேன். நான் படுற கஷ்டம் என்னோட போயிடணும்னு சொல்லிட்டு விட்டுடுவேன். புரியுது? அவனுக்கு அந்த தொழில் கிடையாது, தொழிலே கிடையாது. 10 வருஷமும் ஆண்லும் கிடையாது, பவுலும் தான் இருக்கும். 10 வருஷம் கழிச்சு ஆண்லும் கிடையாது, பவுலும் தான் இருக்கும்.